முன்னொரு காலத்தில் வரமுனி என்ற முனிவர் வாழ்ந்து வந்தார். அவர் பல காலங்களாக தவமிருந்து இறை எண்ணங்களுடன் சிறந்து இருந்தமையால் அனைத்து முனிவர்களும் இவரின் மீது மிகுந்த மரியாதையும் மதிப்பையும் வைத்திருந்தனர். ஆனால் வரமுனி முனிவரோ தனது தவ வலிமையினால் தான் உயர்ந்தவன் என்ற தலைகனம் கொண்டிருந்தார். செருக்கால் சாபம் பெறுதல். வரமுனிவரின் தவ வலிமையை கேள்விப்பட்ட அகத்திய முனிவர் அவரை காண அவர் இருந்த இடத்திற்கு சென்றார். ஆனால் வரமுனியோ தன்னை காண வந்திருந்த முனிவர்களான அகத்தியரையும் அவருடன் வந்திருந்த மற்ற முனிவர்களையும் காணாது அலட்சியம் செய்தார். இதனால் மிகுந்த சினம் கொண்ட அகத்திய முனிவர், தவத்தினால் தாங்கள் எவ்வளவு உயரிய நிலையை அடைந்திருந்தாலும் மற்றவர்களை மதிக்கத் தெரியாத நீர் எருமையாக பிறப்பீர் என சபித்தார். தவறை உணர்தல். அகத்திய முனிவர் இட்ட சாபத்தின் அருமை தெரிந்தவுடன் தான் செய்த தவறை எண்ணி தன்னை மன்னிக்குமாறு அகத்திய முனிவரிடம் சாப விமோசனம் அளிக்க வேண்டி அவரை சரணடைந்தார். வரமுனிவர் தான் செய்த தவறை உணர்ந்துவிட்டார் என்பதை அறிந்த அகத்திய முனிவர் கோபம் முழுவதும் நீங்கி அவர் அளித்த சாபத்திற்கான விமோசனத்தை கூறினார். சாப விமோசனம் பெறுதல். வரமுனிவரே, தான் இட்ட சாபம் சாபமே ஆகும். அதை என்னால் திரும்ப பெற இயலாது. ஆகவே நீர் எடுக்கும் அடுத்த பிறவியில் எருதுவாக பிறந்து அன்புள்ளம் கொண்ட லோகமாதாவான பார்வதியால் ஆட்கொள்ளப்பட்டு சாபத்திலிருந்து விமோசனம் அடைவாய் என்று கூறினார். மகிஷாசுரன் பிறத்தல். அசுர குலத்தில் ரம்பன் எனும் அரக்கனுக்கும் ஒரு பெண் எருமைக்கும் மகிஷாசுரன் என்ற அரக்கனும் மகிஷி என்ற அரக்கியும் பிறந்தார்கள். வரம் பெறுதல். மகிஷாசுரன் அசுர குலத்தில் பிறந்து வளர்ந்து வரும் சூழலில் தேவர்களால் அசுரர்களுக்கு ஏற்படும் பல இன்னல்களை கண்டதும் மகிஷாசுரன் தேவர்களை வெற்றி கொள்ளும் வகையில் பிரம்மதேவரை நோக்கி கடும் தவம் புரிந்தார். மகிஷாசுரனின் கடும் தவத்தால் மனமகிழ்ந்த பிரம்மதேவர் அவன் முன் தோன்றினார். பிரம்மதேவர் மகிஷாசுரனிடம், உன்னுடைய தவத்தால் யாம் மனம் மகிழ்ந்தோம் என்றும் வேண்டும் வரத்தை கேட்பாயாக என்றும் கூறினார். பிரம்மதேவரை வணங்கிய மகிஷாசுரன் தனக்கு எந்நிலையிலும் எக்காலத்திலும் மரணம் என்பது ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று வரம் கேட்டார். அதற்கு பிரம்மதேவர், பிறந்த அனைத்து உயிர்களுக்கும் இறப்பு என்பது இன்றியமையாத ஒன்றாகும். அதை எவராலும் எந்த சக்தியாலும் தடுக்க இயலாது என்று கூறி வேறு வரத்தை கேட்பாயாக என்று கூறினார். பின் சற்று யோசித்த மகிஷாசுரன், ஆடவர்கள் பலர் பலமும் சக்தியும் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் பெண்கள் என்பவர்கள் பலவீனமானவர்கள் என்பதை மனதில் கொண்டு தனக்கு மரணம் என்பது ஒரு பெண்ணின் மூலமாக மட்டுமே நடைபெற வேண்டும் என்று வரம் வேண்டி நின்றார். மகிஷாசுரன் வேண்டிய வரத்தினை பிரம்மதேவரும் அருளி அவ்விடம் விட்டு மறைந்து சென்றார். தன்னுடைய அழிவு என்பது ஒரு பெண்ணால் மட்டுமே என்பதை அறிந்த மகிஷாசுரனின் செயல்பாடுகள் அதிகார மமதையால் எல்லைகள் மீறி நடக்கத் தொடங்கின. தேவர்களை துன்புறுத்துவதும் அவர்கள் அடையும் துன்பத்திலிருந்து இவர்கள் இன்பம் காண்பதும் என அவைகளின் செயல்கள் தொடங்கின. பின்பு தேவர்கள் பிரம்மதேவரிடம் சென்று முறையிட பிரம்மதேவர் காலம் வரும் வரை பொறுமை காக்க வேண்டும் என்று கூறினார். பின்பே பார்வதி தேவி மும்மூர்த்திகளின் சக்தியை கொண்டு துர்கா அவதாரம் எடுத்து மகிஷாசுரனை வதம் செய்தாள்.
மகிஷாசுரனை வதம் புரிந்த துர்கா தேவியை மகிஷாசுரமர்த்தினி என்று அழைக்கப்படுகிறார். பிரம்மதேவரை நோக்கி தவம் இருந்த மகிஷி. மகிஷாசுரனின் தங்கையான மகிஷி தனது சகோதரனின் இழப்பிற்காக அவரின் மரணத்திற்கு காரணமானவர்களை பழிவாங்க கடும் கோபத்துடன் பிரம்மதேவரை நோக்கி பல காலங்களாக தவமிருக்க தொடங்கினாள். மகிஷி பல காலங்களாக இருந்து வந்த தவத்தின் பயனாக பிரம்மதேவரும் அவளின் முன் தோன்றினார். பின்பு மகிஷியை நோக்கி பிரம்மதேவர், பல காலங்களாக நீர் மேற்கொண்ட தவத்தால் யாம் மனமகிழ்ந்தோம் என்று கூறி வேண்டும் வரத்தினை பெறுவாயாக என்று கூறினார். வரம் பெறுதல். எப்பொழுதும் போலவே அசுரர்களைப் போன்று அரக்கியான மகிஷியும் தன்னுடைய சகோதரரை கொன்றவனை அழிக்கும் சக்தியை அளிக்க வேண்டும் என்றும் தன்னை எவராலும் அழிக்க இயலாதது போன்று இருக்கும்படியும் தனக்கு வரம் அளிக்க வேண்டும் என்று கூறி நின்றாள். ஆனால் பிரம்மதேவரோ இயற்கையை எவராலும் வெல்லவோ ஆட்கொள்ளவோ இயலாது என்றும் இதனை விடுத்து வேறு வரத்தினை கேட்பாயாக என்று கூறினார். தான் வேண்டிய வரம் கிடைக்காத பட்சத்தில் தனக்கு அழிவு நேராத வகையிலும் ஆனால் தன் சக்தியை அதிகரிக்கும் பொருட்டும் தனது சகோதரனை வஞ்சகம் செய்து அவன் அழிவிற்கு காரணமாயிருந்த தேவர்களை துன்புறுத்தும் பொருட்டும் சற்று நிதானமாக சிந்தித்து தனக்கான வரத்தினை கேட்டாள். அதாவது தனது அழிவு என்பது இரு ஆண்களுக்கு இடையே பிறந்த குழந்தையின் மூலமாகவே இருக்க வேண்டும் என்ற வரத்தினை பிரம்மதேவரிடம் வேண்டி நின்றாள். பிரம்மதேவரோ காலம் அறிந்தவராயிற்றே, மகிஷி கேட்ட வரத்தினால் நிகழும் நன்மையை கருத்தில் கொண்டே அவள் கேட்ட வரத்தை அவ்விதமே அளித்து அவ்விடம் விட்டு மறைந்து சென்றார். பிரம்மதேவர் அவ்விடம் விட்டு மறைந்ததும் தனது மனதில் பெரும் மகிழ்ச்சியுடன் அவள் இருந்த இடமே அதிரும்படி வஞ்சனையும் இருமாப்பும் கலந்த சிரிப்புடன் காணப்பட்டாள் மகிழ்ச்சி. இரு ஆண்களுக்கிடையே குழந்தை பிறப்பது என்பது சாத்தியமற்றது. எனக்கு அழிவு என்பதே கிடையாது. என்னை எவராலும் அழிக்க இயலாது என்பதை எண்ணி எண்ணி மனம் மகிழ்ந்தாள். எப்பொழுதும் போலவே தான் பெற்ற வரத்தினால் தன் சகோதரன் மறைவுக்கு காரணமான தேவர்களை அழிக்கும் பொருட்டு அவர்களுக்கு இன்னல்களை தோற்றுவிக்கத் தொடங்கினாள். மகிஷியின் செயல்பாடுகள். தான் பெற்ற வரத்தினால் தேவர்களுக்கு பலவிதமான இன்னல்களை தோற்றுவிக்கத் தொடங்கினாள். பின்பு தன் சக்தியினை கொண்டு தவம் புரியும் முனிவர்களுக்கு பலவிதமான இன்னல்களை ஏற்படுத்தி அவர்களை அழிக்கவும் செய்தாள். என்னை அழிக்க எவரும் இல்லை, இனியும் இருக்க வாய்ப்பில்லை என்ற கர்வத்தால் பூமியில் உள்ள உயிரினங்களையும் தான் கண்ணில் பட்ட மனிதர்கள் மற்றும் விலங்குகளையும் அழிக்கத் தொடங்கினாள். தேவேந்திரனை காண செல்லுதல். மகிஷியின் செயல்பாடுகளை எதிர்த்த தேவர்களையும் அழிக்கத் தொடங்கினாள். காலங்கள் செல்ல செல்ல மகிஷியின் சக்தியும் அவளால் உண்டாகும் அழிவும் அதிகரிக்கத் தொடங்கியது. பின்பு தேவர்கள் மற்றும் முனிவர்கள் என அனைவரும் தேவர்களின் தலைவரான இந்திரனை சந்தித்து மகிஷியால் நடைபெற்று கொண்டிருக்கும் அழிவுகளை எடுத்து கூறி தங்களை காக்க வேண்டி நின்றனர்.
தேவர்களின் வேந்தனான இந்திரன் அவர்களின் இன்னல்களை அறிந்து அவர்களின் இன்னல்களை போக்கும் பொருட்டு மகிஷிக்கு வரமளித்த பிரம்மதேவரை காண சத்தியலோகம் சென்று பிரம்மதேவரை கண்டு வணங்கி முனிவர்கள் மற்றும் பூவுலகில் வாழும் மக்கள் அடையும் இன்னல்களை எடுத்துக் கூறினார். பிரம்மதேவரின் பதில். அதற்கு பிரம்மதேவர், மக்கள், முனிவர்கள் மற்றும் தேவர்கள் என அனைவரும் அனுபவித்து வரும் துன்பங்களை களையக்கூடிய அவதார புத்திரன் கூடிய விரைவில் உருவாகி அனைவரின் இன்னல்களையும் களைவான் என்று கூறினார். பின்பு தேவேந்திரன் தேவர்களிடமும் முனிவர்களிடமும் பிரம்மதேவர் கூறியதை எடுத்துரைத்தார். இருப்பினும் தேவர்களின் பணியும் முனிவர்களின் தவ வாழ்க்கையும் பலவிதமான இன்னல்களும் இடர்களும் நிறைந்ததாக இருந்தன. மகிஷி என்ற அரக்கி தன்னுடைய வரத்தினால் கிடைத்த சக்தியை கொண்டு சகல சக்திகளையும் தனதாக்கி கொண்டாள். சூரியன், வாயு பகவான் என இயற்கையின் அனைத்து செயல்களுக்கும் இன்னல்களை ஏற்படுத்தி அவர்களின் செயல்பாடுகளை தனதாக்கி கொண்டாள். இயற்கையும் இவ்விதம் அரக்கியின் கைகளால் அகப்பட்டு பலவித இன்னல்களுக்கு ஆளாகி கொண்டிருந்தது. தேவர்களின் சக்திகள் அரக்கியின் சக்திக்கு முன் செயல்படவில்லை. பஸ்மாசுரன் தவம் இயற்றுதல். பல காலங்களுக்கு முன்பே பஸ்மாசுரன் எனும் அரக்கன் சிவபெருமானை நோக்கி கடும் தவம் இருக்க தொடங்கினார். நாட்கள், காலங்கள் என அனைத்தும் கடந்து மனதை ஒருமுகப்படுத்தி சிவபெருமானை சிந்தையில் கொண்டு தவத்தை தொடங்கினார். சிவபெருமான் காட்சியளித்தல். பஸ்மாசுரனின் தவத்தில் மனமகிழ்ந்த சிவபெருமான் அவனுக்கு காட்சி தந்தார். சிவபெருமான் பஸ்மாசுரனை நோக்கி, உன் தவத்தால் யாம் மனமகிழ்ந்தோம் என்றும் வேண்டும் வரத்தை கேட்பாயாக என்றும் கூறினார். வரம் பெறுதல். அசுரனும் எப்பொழுதும் போலவே தன்னை யாராலும் அழிக்க இயலாத அழிவில்லாத வாழ்க்கை வேண்டும் என்று வேண்டினான். அதற்கு சிவபெருமான், இயற்கை நீதிகளுக்கு அனைவரும் கட்டுப்பட்டவர்களே, இதிலிருந்து விதிவிலக்கு பெற இயலாது. ஆகவே வேறு வரத்தை கேட்பாயாக என்று கூறினார். பின்னர் சிந்தித்த பஸ்மாசுரன், தான் யாருடைய சிரசில் கை வைத்தாலும் அவர்கள் சாம்பலாக வேண்டும் என்ற வரத்தினை அளிப்பீர்களா என்று வேண்டி நின்றார். சிவபெருமானும் அவன் வேண்டிய வரத்தை அவ்விதமே அளித்தார். சிவபெருமான் மீதே பரிசோதித்தல். தான் வேண்டிய வரத்தினை பெற்ற அசுரன் அதனால் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்து பெற்ற வரத்தின் வலிமையை அறிந்து கொள்ள தனக்கு வரமளித்த சிவபெருமான் மீது பரிசோதிக்க முற்பட்டான். சிவபெருமான் அனைத்தும் அறிந்தவராயிற்றே, அதாவது தனது பக்தர்களின் செயல்பாடுகளை நன்கு அறிந்தவராயிற்றே. எனவே வரமளித்த சிவபெருமான் அவ்விடம் விட்டு மறைந்தார். பின் மக்கள் அனுபவித்து வரும் இன்னல்களில் இருந்து அவர்களை காக்கும் பொருட்டு தனது திருவிளையாடலை தொடங்கினார் சிவபெருமான். ஆணவம் அதிகரித்தல். சர்வ லோகங்களை தன்னுள் கொண்டுள்ள சிவபெருமானை தன்னை கண்டு மறைந்து செல்வதை மிகுந்த கர்வமாக எண்ணினான் பத்மாசூரன். எப்பொழுது ஒருவனுக்கு கர்வம், ஆணவம் போன்றவை நாம் யார் என்பதை மறக்க வைக்கிறதோ அக்கணத்தில் இருந்தே அவர்களின் அழிவானது தொடங்கிவிட்டதை நாம் அறிய இயலும். பத்மாசூரன் கொண்ட கர்வமே அவன் மனதில் மிகுந்த மகிழ்ச்சியை உருவாக்கினாலும் அதுவே அவன் அழிவிற்கு வழிவகுக்க காரணமானது. சிவபெருமானை தேடிச் செல்லுதல். பஸ்மாசூரன் தனது வரத்தினை சிவபெருமான் மீது பிரயோகிக்க சிவபெருமான் இருக்கும் இடத்தை தேடி செல்லத் தொடங்கினான்.
சிவபெருமான் தனது பக்தர்களின் மீது கொண்ட அன்பால் அவர்கள் வேண்டிய வரத்தினை அளித்து பின் அளித்த வரத்தினால் பலவித இன்னல்களுக்கு ஆளாகி தனது பக்தர்களை விடுத்து மறைந்து செல்லும் சூழல் உண்டாயிற்று. இந்த சூழலில் இருந்து காக்க சிவபெருமான் திருமாலை எண்ணினார். திருமாலின் வருகை. சிவபெருமானை தேடி சென்ற பஸ்மாசுரன் வழியில் ஒரு அழகிய உருவம் கொண்ட காண்போரை ஈர்க்கும் வண்ணம் உடல் அழகும் முக அழகும் கொண்ட ஒரு பெண்ணை கண்டு தான் எதற்காக இங்கு வந்துள்ளோம் என்ற எண்ணத்தையும் மறந்து அந்த பதுமையின் பின்னே செல்லத் தொடங்கினான். எழில் மிகுந்த அழகான உருவம் கொண்ட பதுமையே திருமாலின் மோகினி அவதாரம் ஆகும். பின்பு பதுமையிடம், யார் நீ? இவ்வளவு எழில் கொண்ட உன்னை இதுவரை நான் இவ்வுலகில் கண்டது இல்லை என்று பஸ்மாசுரன் அந்த பதுமையிடம் கூறினான். பஸ்மாசுரனின் பதிலை கேட்ட பதுமையான மோகினி பத்மாசுரனை பார்த்தபடி ஒரு அழகிய எழில் மிகுந்த புன்னகைத்ததும் அவன் தன்னை முழுவதும் மறந்தான். அசுரனின் விருப்பம். மோகினியின் அழகிய சிரிப்பில் தன்னை மறந்து தான் யார் என்பதை அறியாமல் நின்றிருந்த பஸ்மாசுரன் தன் மனதில் தோன்றிய எண்ணங்களை மோகினியிடம் எடுத்துரைத்தான். அதாவது, நான் அசுர குலத்திலேயே மிகவும் பலம் வாய்ந்தவன் என்றும் என்னை எவராலும் வெல்ல இயலாது என்றும் என்னை கண்டு சிவபெருமானே பயந்து மறைந்துள்ளார் என்றும் தன்னை பற்றிய பெருமைகளை மோகினியிடம் எடுத்துரைத்தான். பின்பு மோகினியே, உன் அழகானது என்னிடம் இருக்கும் சக்தியை காட்டிலும் பலம் கொண்டதாக உள்ளது என்றும் நீ என்னை மணந்து கொள்வாயா என்றும் அசுரனான பஸ்மாசுரன் மோகினியிடம் கேட்டான். மோகினியின் விருப்பம். ஆனால் மோகினியோ தன்னை திருமணம் செய்து கொள்ளப் போகிறவர் தன்னுடன் நடனப் போட்டியில் ஈடுபட்டு தன்னை வென்றவனாக இருக்கும் பட்சத்தில் நான் அவனை திருமணம் செய்து கொள்வேன் என்று கூறினாள். அசுரனான பஸ்மாசுரன், அதற்கென்ன, நானும் நடனக்கலையில் வல்லவன். உன்னுடன் போட்டியிட்டு உன்னை வென்று உன்னை மணம் செய்து கொள்கிறேன் பார் என்று நடனப் போட்டிக்கு தன்னை தயார்படுத்திக் கொண்டான். நடனப் போட்டி தொடங்குதல். பின்பு மோகினி நடனமாட அவளுடன் இணைந்து பஸ்மாசுரனும் நடனமாடத் தொடங்கினான். நடனக்கலையில் தனது வலது காலை தூக்கி இடது கால் இவ்வுலகை வெல்லக்கூடியவர் என்பது போல தனது சிகை அலங்காரம் மற்றும் வாகனம் மூலம் அனைத்தையும் வெளிப்படுத்திக் கொண்டிருந்தார் மோகினி. மோகினியின் நடனத்திற்கு தகுந்தாற்போல் பஸ்மாசுரன் தனது நடனக்கலையின் மூலம் மோகினி நடனத்திற்கு ஈடு கொடுத்து ஆடிக்கொண்டிருந்தான். அறமே அழிவை அளித்தல். பஸ்மாசுரனின் கவனம் முழுவதும் மோகினியை சுற்றியே இருக்கும் பட்சத்திலும் அவள் ஆடும் நடன அசைவுகளை கவனிப்பதிலும் தனது முழு எண்ணத்தையும் அவள் மீது மட்டுமே கொண்டிருந்தான். இன்னொரு நிலையில் மோகினி தனது வலது காலை தூக்கி இடது காலால் பின்னோக்கி மடக்கி அபிலாசைகளை காட்டி தனது கரங்களால் பலவித அபிநய முத்திரைகளை வெளிக்கொணர்ந்து அவனது கவனத்தை முழுவதும் தன் மீது இருக்கும்படி செய்து கொண்டிருந்தாள். பஸ்மாசுரன் நிகழ்வது யாதென அறியாமல் மோகினிக்கு சமமாக நடனமாடி அவளை மகிழ்வித்துக் கொண்டிருந்தான். நடனக்கலையில் ஒரு இடத்தில் தனது இரு கரங்களை தூக்கி மார்புக்கு இணையாக வைத்து தனது நடன அசைவுகளால் தனது கரங்களை சிரத்தின் மீது வைத்து ஆடினாள் மோகினி.
மோகினியை பின்தொடர்ந்து நடனமாடிக் கொண்டிருந்த பஸ்மாசுரன் அவர்களை பின்தொடர்ந்து நடனமாடும் நிலையில் தான் பெற்ற வரம் பற்றிய எண்ணம் அவன் நினைவுக்கு எட்டாமல் நடன நிலையில் தன்னை முழுவதும் மறந்து அபிநய கையால் தனது கரங்களை கொண்டு தனது சிரத்தின் மீது வைத்த அடுத்த கணமே அவன் பெற்ற வரத்தால் முழுவதும் எரிந்து சாம்பலாகி தனது அழிவை தேடிக்கொண்டான்.
உடன் ஐயப்பனின் வரலாறு பகுதி 1 முடிவடைகிறது. அதைத் தொடர்ந்து அடுத்த பதிவில் மணிகண்டனின் பிறப்பு, அதைத் தொடர்ந்து பந்தளராஜாக செல்லுதல் போன்ற தகவல்களை அடுத்த பதிவில் காணலாம். இந்த பதிவு தங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், தங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.